அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன விஷயமா என்னென்னமா தோண்டுது. ஒரு சிலர் செய்கிறதெல்லாம் சூப்பர்ப்பா, டைமை ஸ்பெண்ட் பண்ணி நம்மளுக்கு வேண்டி அழகா அருமையாக பேசுகிறான்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிலர். ஒரு சிலர் இவனுக்கு இதான் வேலையா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சிலர். ஒரு சிலர் நல்லா தான் பேசுகிறானே, உனங்க நேரம் கழிச்சு வேறு மாதிரி பேசுகிறானே, இந்த அர்த்தத்தை வேறு மாதிரி பேசுகிறானே, வேறு மாதிரி சொல்கிறானே, மாற்றி மாற்றி சொல்கிறான்னு நினைப்பாங்க. இப்போ சொல்கிறத விட அப்புறமா சொல்கிறான்னா அதில் கருத்து வந்து ஏற்றுக்க வேண்டியதானா? அதில் அப்பா ஒன்று சொன்னால் இப்போ ஒன்று சொன்னான்னு என்ன பண்ணுறது? ஒரு விஷயம், ஒரு குழு விஷயமோ ஒரு கண்டென்ட்டான விஷயமோ பேசும் பொழுது சரியாக பேசலை, எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வர, இல்லைன்னா ஏதோ ஒரு ஃபோனுக்கு இது பேசிட்டு வர, இல்லைன்னா ஏதோ ஒன்று அந்த சைடு போயிட்டு வர, போயிட்டு வந்தோடனே அதே பேச்சை பேசும் பொழுது வேறு டெக்னாலஜியில் வேறு விஷயத்தில் அறிவாக பேசுகிறான்னா என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய பேர் அவன் பேசுனதே மறந்துட்டாப்பா, அதைவே வேறு மாதிரி பேசுகிறாம்பாங்க. ஏன் அதைவே வேறு மாதிரி பேசுகிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு தெரியல. முன்ன சொன்ன கருத்து விட, முன்ன சொன்ன தகவல் விட, முன்ன சொன்ன அறிவு விட, முன்ன சொன்ன திறமை விட, அந்த வாக்கியங்கள் விட மறுபடியும் வந்து அதே வாக்கியத்தில் வேறு மாதிரி டெக்னிக்கல், வேறு மாதிரி ட்ரெண்டு, வேறு மாதிரி விஷயத்த சொன்னால் ஏற்றுக்க வேண்டியதானா? நல்லா தானே அது. ஒரு மனுஷனுக்கு நிறைய தோன்றதே பெருசு. அப்படி தோணும் பொழுது அதை கரெக்டாக சிந்திச்சு, அதை யோசித்து, அதை பார்த்து நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் குத்தம் சொல்கிறதே பொழப்புதான் எல்லாத்துக்குமே. குத்தம் கண்டுபிடிக்கிறதே பொழப்புதான். இவனை வச்சு என்ன பண்ணுறது, எப்படி குழு நடத்துறது, எப்படி கோயில் விசேஷம் நடத்துறது, மாற்றி மாற்றி பேசுகிறா, இப்போ ஒன்று பேசுவேன் அப்போ ஒன்று பேசுவேன், இப்போ ஒன்று பேசுவேன் அப்போ ஒன்று பேசுவேன், உங்கள் காசு என்ன வெளியே போயிட்டு வந்தால் உன்னை குர்றா 2000 5000 குர்றான்னு செலவுக்காக கொடுத்துட்டு ஓடுறான், இல்லை காசை பற்றி இது பேசுகிறானா? ஒரு டெக்னிக்கலான விஷயம் சொல்லும் பொழுது ஒரு மனுஷனுக்கு திறமைகள் தோணும் பொழுது அதை கேட்சப் பண்ணி வச்சுக்கிறது ஒவ்வொருத்தங்களோட கடமை. எங்கே இருந்தாலும் சரி, மனசன் நினைவில் தோன்றது, திறமையை தோன்றது, எண்ணத்தில் தோன்றது மட்டும் கிடையாது. ஒரு பாட்டு பாடுறதும் அப்படித்தான். இப்போ ஒரு ஆங்கிளில் பாடுவேன், அதே மாதிரி பாடணுங்கிறது கிடையாது. நம்ம மிஷினா இல்லை மனப்பாடமா வாய்ப்பாடா என்ன சொன்னோமோ அதை அப்படி ஒப்பிக்கிறது, மக்கப் பண்ணுறது மனிதன் தானா? மனிதன் வந்து அப்படி கிடையாது. இது நம்ம பிடிச்சி வச்ச சிலையா சொல்லுங்கள். அப்படியே ஒரு சிலை செய்ய வச்சா அப்படியே இருக்கணுமா, இல்லை தூக்கி வச்சா அதே மாதிரி இருக்கணுமா? சிலைதான், அதாவது உயிரற்ற பொருள் தான் அந்த மாற. மனிதன் என்பது நொடிக்கு நொடி சில விஷயங்கள் தோணிட்டே இருக்குது. எல்லாத்துக்குமே தோணும். அதை நீங்கள் ப்ராப்பராக வெளியிடுறதில்ல.
ப்ராப்பரான எப்படி வருதோ அப்படி வெளியிடுங்க, தாராளம், தப்பு கிடையாது. உலகத்திலேயே மனிதன் ஒரு அற்புதமான படைப்பு. இந்த படைப்புகள்லேயே உலகத்திலேயே சிறந்த ஒரு ஊருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. இந்திய மக்கள்கள் வெளிநாட்டுக்காரரே வந்துட்டு இந்திய மக்களை அப்படி பிடிக்கும், எல்லாரையுமே பிடிக்கும். கரெக்டுங்களா? அதில் வந்து குறிப்பிடும்படியே தமிழனை சொல்லுவாங்க. ஏன்னா தமிழனுக்கு தான் நிறைய, அதாவது உலகத்திலேயே முதல் தோன்றியது தமிழன்றாங்க. சரிங்களா? வரலாறும் சொல்லுது, நிறைய பேர் சொல்கிறாங்க, உங்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு கண்டென்ட்டில் ஒரு விஷயம் தோணுதுன்னா கைத்தட்டு, இல்லைன்னு கம்முன்னு இரு. கையும் தட்ட மாட்டேன், கம்முனும் இருக்க மாட்டேன். ஏதாவது சொன்னேன்னா அவன் விட்டுருவேன். உனக்கு வரதை நீ சொல்ல மாட்டேன், ஒருத்தனுக்கு வருதுன்னா அதையும் சொல்கிற கூட மாட்டேன். அப்போ என்ன மனுஷன், ஒரு மனுஷன் வாழும்போது இப்படித்தானா? நம்ம ஊரில் இருக்கிற வரைக்கும் அதுதான் என் மதிப்பு கிடையாது. நம்ம ஊரில் இருக்கிற வரைக்கும் மதிப்பு கிடையாது. இப்போ நம்ம வேறு மாவட்டம் போனால் மதிப்பு இருக்குது, அதுக்கு மேலே மாவட்டம் போனால் மதிப்பு இருக்குது, சென்னை போனால் மதிப்பு இருக்குது, மும்பை போனால் மதிப்பு இருக்குது, நம்மளோட பேச்சுக்கு மதிப்பு இருக்குது, நம்ம சொல்கிற அறிவுக்கு மதிப்பு இருக்குது, நம்ம சொல்கிற திறமைக்கு மதிப்பு இருக்குது, நம்ம சொல்கிற அனுபவத்துக்கு மதிப்பு இருக்குது. நம்ம ஊரில் தான் ஏன் மதிக்கிறது இல்லை? தமிழ் பேசி தமிழாக பேசி ரெண்டு பேர் சேர்ந்து ரொம்ப நாள் பேசினாலும் மதிக்க மாட்டேங்க. புரியாமல் புரியாமல் பண்ணுறது. வெளிநாட்டுக்காரர் எதுக்கு ஏன் தமிழ் ஆளுகளை ஆலோசனை வச்சுக்கிறாங்க? நிறைய தோணுது, நிறைய விஷயம் கேட்சப் பண்ணி சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுன்னு ஒன்று தான் தோணும். ஃபைட்னா ஃபைட்டு, பேச்சுனா பேச்சு, ஸ்பீச்சுனா ஸ்பீச்சு, ஜாலியாக இருக்கிறாங்க ஜாலியாக இருக்கிறாங்க. காசு செலவுனா காசு செலவுன்றாங்க. அந்த காசு செலவில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ வறுமை இருக்குது, எத்தனை பேர் சாப்பிடல, எத்தனை பேர் இருக்கல, எங்கெங்கே வைக்கல, எப்படி எப்படி போகலாம். தமிழனுக்கு அறிவு இருக்குது. இந்தியனுக்கே மொத்தத்தில் நல்ல அறிவு தான். சரிங்களா? இந்தியாவில் பிறந்த அத்தனை பேருக்குமே இந்தந்த ஏஜ் கேட்டகரின்னு கிடையாது, எல்லாத்துக்குமே பயங்கர நாலேஜ். அப்படி இருக்கிற ஒரு போது சில விஷயங்கள் தோணும் பொழுது அதை கேளுங்க. ஒவ்வொரு பெரிய பெரிய ஆட்களுக்கு ஆலோசகர் இந்தியாவில் இருந்துட்டு பல்வேறு விதமான மாநிலம், தமிழ்நாடுன்னு மட்டும் கிடையாது, பல்வேறு விதமான மாநிலத்திலேருந்து வெளிநாடு போகிறாங்க. கேரளாலேருந்து போகிறாங்க. எத்தனை 32 36 மாநிலங்களுக்கு, அதுலேருந்து எத்தனையோ பேர் வெளிநாட்டுக்கு போகிறாங்கல்ல. இந்தியன் எதுக்கு எடுக்கணும்? நல்ல பெஸ்ட்டு டேலண்ட் ஆஃப் இந்தியன், கரெக்டுங்களா? தமிழனில் இந்தியாவை டோட்டலாகவே நம்ம தமிழ்நாட்டுக்குன்னா தமிழனை பற்றி பெருமையாக பேசிக்கிறோம். டோட்டலாகவே தமிழன் என்ற பெருமை இருக்குது. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடான்னு நம்ம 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 மாநிலத்தை தவிர எல்லா மாநிலமும் சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா நம்மளை நாமளே பெருமையாக பேச வேண்டாம். இருந்தாலும் தோணக்கூடிய கருத்துக்களை எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நீ வேண்டாமே அவன் சூப்பரம்பேன், நீ வேண்டாமே அவன் சூப்பரம்பேன். அப்போ யார் சரியாக சொல்கிறாங்க? நீ வந்து பொறாமையாக சொல்கிறியா, இல்லை ஒன்றும் புரியாதுன்னு நினச்சிட்டு சொல்கிறியா? அது தெரியல.
உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்கிறேன். ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு பாட்டு பாடுறான்னா, ஒரு எக்ஸாம்பிள் கேட்டுங்க. ஒரு பாட்டு பாடுறேன், அந்த பாட்டோட வரிகள் அதனோட உச்சரிப்பு சரியாக வரல, மறுபடியும் பயிற்சி செய்யும்போது அந்த பாட்டை பாடும்போது வேற மாதிரி பாடுவேன். மறுபடியும் பயிற்சி செய்யும்போது அதையவே வேற மாதிரி பண்ணுவேன். ஒன்றும் பயிற்சி செய்யும்போது அதையவே வேற மாதிரி பண்ணுவேன். அதே மாதிரி செய்யணுங்கிறது கிடையாது. கரெக்டாக கிளிக் ஆகி வந்து நிற்கும் போது அதே மாதிரி இருக்கணுமா அப்படின்னா அதை விட பெட்டராக இருந்தால் நல்லது. நல்லா கேட்டுக்குங்க. பெரிய பெரிய டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் ஒரு டான்ஸ் ஆட மாட்டாங்க, உங்களுக்கு தெரிகிறதில்ல. ஒரு டான்ஸ் கிடையாது, ஒரு பாட்டுக்கு ஒரு டான்ஸ் ஸ்டெப்பே கிடையாது. அந்த பாட்டுக்கு கிட்டத்தட்ட 30லேருந்து 50 விதமான ஸ்டெப்பு ஆடி ஆடி அதில் எது செட் ஆகுதோ அதை தான் போடுவாங்க. மறுபடியும் ஆட விட்டாங்கன்னா வேறு மாதிரி ஆடினாங்க அது பெட்டராக இருக்குதுன்னு பார்ப்பாங்க. இதோட நிறுத்திக்குவாங்க. ஏன்னா மொத்தம் 50 50ங்கிறது 30லேருந்து 50 வரைக்கும் செக்மெண்ட் போட்டு வச்சுருவாங்க. அதில் எது பெட்டராக இருக்குதோ அதையும் எடுத்து வச்சுக்குவாங்க. அதையவே மறுபடியும் ஆட சொன்னால் ஆட தெரியாது. அதையவே மறுபடியும் டான்ஸ் மாஸ்டர் ஆட சொன்னால் ஆடுறது கஷ்டம். 50 விதமான ஸ்டெப்பு போடும்போது அது எதில் பெட்டராக இருக்குதோ அந்த ஸ்டெப்பே தான் அதையெல்லாம் சேர்த்திடுவாங்க. வீடியோ எடுத்து எல்லாமே சேர்த்து இணைச்சிக்கிறத. அந்த நேரத்தில் மறுபடியும் அந்த 30 செகண்ட்ஸோ 3 நிமிஷம் 5 நிமிஷம் நீங்கள் டான்ஸ் மாஸ்டரு இல்லைன்னா ஒரு நடிகரை ஆட சொல்லுவாங்க, அதை தொடர்ந்து ஆட மாட்டாங்க, முடியாது. எனர்ஜி லெவல் இருக்காது. 5 நிமிஷம் ஒரு மனுஷன் வேகமாக ஆட முடியாது. சரிங்களா? ஒரு மனுஷன்னா ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் ஆடுறாங்க. படத்தில் வந்துட்டு உங்களுக்கு முற்றிலும் வேறு மாதிரி. அந்த மாதிரில இல்லை, இயற்கையாக இருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்துறது தானே. ஒரு பாட்டாகட்டும், ஒரு பேச்சாகட்டும், ஒரு டான்ஸ் ஆகட்டும், இப்போ பண்ணிட்டு வேறு மாதிரி வேணா நல்லது. இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுனால தானே. இது இம்ப்ரூவ்மெண்ட் திறமை யார் எடுத்துக்கிறாங்க? ஒருத்தன் டைம் பாஸும்பேன், லூசு பயிலாட்டா. ஒரு சிலர் வேணும்னு பண்ணுறம்பேன். Time pass, dance, time pass பாட்டெல்லாம் அவனோட உள்ளத்துக்கும் அவனோட உறுதிக்கும் அவரோட எனர்ஜிக்கும் ஒருபோதும் இதாகாது. அதாவது இதாகாது, வேஸ்ட்டு. அவன் நல்லதுக்கு வேண்டி பண்ணுறான், அவனுக்கு வேண்டி பண்ணுறான். உனக்கு பிடிச்சிக்குதா பார்க்கலாம், அது டைம் பாஸ்ன்னு சொல்ல வேண்டாம். எத்தனை பேர் டைம் பாஸ்ம்பாங்க, மனசில் அப்படி தோணுது, அவங்க எண்ணமே அப்படி தான் இருக்குது. ஒரு மனுஷன் பேசுறதை கணிக்கிறது முக்கியம் இல்லை, அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். ஒரு மனுஷன் பேசுகிறத திறமையை கணிக்கிறது முக்கியம் கிடையாது, என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். உனக்கு என்ன தோணுதுன்னு பார்க்கணும். உனக்கு அந்த மாதிரி தோணுதா இல்லை எப்படி, ஏன் அப்படி தோணுது அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நீ இருந்தீனாதே ஏதோ ஒரு சிந்தனைவாதி, நீ சொல்கிறத 4 பேர் கேட்பாங்க, பேச்சுலேயே வடை சுட்டு போயிடுவாம்பாங்க. டைம் பாஸுக்கு வந்து ஆடலாமா பாடலாமா? அவனோட ஹெல்த்துக்கு வேண்டி அவனோட விஷயத்துக்கு வேண்டி ஆடுறான் பாடுறான் என்னமோ பண்ணுறான். அவனுக்கு அப்பப்பா ஏதோ ஒன்று தோணும், அப்பப்பா ஏதோ ஒன்று சொல்லுவானா, அப்பப்பா ஏதோ ஒன்று நல்லா சொன்னால் கேட்டுக்கா, உனக்கு அது பயன்பட்டால் கேட்டுக்கா, உங்கள் ஊருக்கு பயன்பட்டால் கேட்டுக்கா, உங்கள் ஏரியாவுக்கு பயன்பட்டால் கேட்டுக்கா, உனக்கு பயன்பட்டால் கேட்டுக்கா.
பயன்படலையே விட்டுரு. அதுக்கு நான் அவன் மோசம், அவனுக்கு ஒன்றும் தெரியல, அவனை எதுக்கோ பண்ணுறான், எப்படியோ பண்ணுறான், எத்தனை வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம், டைம் பாஸ் பண்ணுறான், பொழுதுபோக்கு பண்ணுறான், பயிற்சி இல்லாமல் பண்ணுறான், எத்தனையோ பேர் எத்தனையோ சொல்லலாம். தினந்தோறும் ஒன்றை கற்றுக்கொள்கிறான், தினந்தோறும் ஒன்று பேசும்போது ஒன்று கற்றுக்கிறான், ஆடும்போது ஒன்று கற்றுக்கிறேன், எழுதும்போது ஒன்று கற்றுக்கிறான். எல்லாமே கற்கப்படுகிறதா, எதுவும் டைம் பாஸ் இல்லை. பார்த்து பேசுங்க, நிதானமாக பேசுங்க, மனிதர்களை தேவையில்லாமல் இழக்காதீங்க. நன்றி.